சோசியல் மீடியா தான் இல்ல, நேர்ல பார்க்கல எல்லாம் சொல்ல முடியுமா? ஒரு ஆணுக்கு இயற்கையான கவர்ச்சி ஒரு பெண்ணின் மீதுதான். அதனாலதான் சோசியல் மீடியாக்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு பெண் ஒரு போஸ்ட் போட்டா பின்னாடி படையெடுத்து நிற்கும் ஆண்கள்லாம். அதே ஆண் போஸ்ட் போட்டிருப்பான், ஒரு ஆம்பளை கூட வந்து நிக்க மாட்டாங்க. அவன் எல்லாம் அங்கதான் போய் நிற்கும். ஒரு முஸ்லிம் பெண் ஒரு போஸ்ட் போட்டாலும் அது கீழே மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யட்டும் சகோதரி, அல்லாஹ் உங்களுக்கு இரக்கம் காட்டணும் சகோதரி அப்படின்ற ஒரு சகோதரி உட்கார்ந்து இருப்பா, அவளை கண்டிக்கவே மாட்டான். உண்மைதான். அல்லாஹ் உங்களுக்கு ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை கொடுக்கட்டும், மாஷா அல்லாஹ் எவ்வளவு அழகா இருக்கு. அவங்க அம்மா அவங்க அம்மா பணி செஞ்சுட்டு இருப்பாங்க, அதை பார்க்க மாட்டான். அவருக்கு மத்த சகோதரி வாழணும். ஏன் அது இயற்கையான ஈர்ப்பது. அதை நோக்கி நான் ஷைத்தான் அவனை திருப்புவான். நபி யூசுஃபை சோதித்தார் அல்லாஹ், வாலிபர் அவர். அல்லாஹ் சொல்கிறான், அந்த பெண் தன்னை தாயாக நினைத்த, தன்னை தன்னை அரண்மனையில் பராமரித்த அந்த அரச அந்த அரசர் அரசர் சபையில் இருந்த அந்த மந்திரியின் பெண் தவறான செயலுக்கு நபி யூசுஃபுடைய அழகால் ஈர்க்கப்பட்டு அழைக்கிறார். நபி யூசுப் சொன்ன இரண்டு வார்த்தை மிக முக்கியமானது. அந்த நேரத்தை நம்மை பாதுகாக்கும் இந்த இரண்டு வார்த்தை. நபி யூசுப் அந்த பெண் அழைத்த உடன் சொன்னார், முதலாவதாக, பெண்ணே, قالت وراودته التي عن نفسه في بيت وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الابواب وقالت هيت لك قال معاذ الله. முதலாவது அவர் சொன்ன வார்த்தை, பெண்ணே, அல்லாஹ் உன்னை என்னிடத்திலிருந்து பாதுகாப்பானார். அல்லாஹ்வின் பாதுகாப்பை நான் கேட்கிறேன், அல்லாஹ்வின் பார்வையை பயப்படுகிறேன். யாரும் இல்லை என்றாலும் இந்த அறையில் அல்லாஹ் என்னை பார்க்கிறான். இந்த எண்ணம் ஒரு முஃமினை பாதுகாக்கும். அறிஞர்கள் சொல்லுவார்கள், இருள் சூழ்ந்த அறை என்றாலும் பாவத்திற்கு ஒரு ஒரு பாவத்தை நோக்கி உள்ளம் அழைத்தாலும் அவன் நஃப்ஸுக்கு சொல்லுவான், இறைவனுடைய பார்வை உன்மீது இருக்கிறது, இருள்கள் சூழ்ந்தாலும் அவன் உன்னை பார்ப்பான். இந்த எண்ணம் நபி யூசுஃபிற்கு ஏற்பட்டது. இது ஒரு முஃமினுக்கு ஏற்பட்டால் அவன் அதிலிருந்து விலகுவான். இது இல்லாமல் இறைவனின் நினைவு செத்து விட்டவன் பாவம் செய்வான், குற்றம் செய்வான், இல்லையா? இன்று எல்லோரும் இல்ல மஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர தங்கள் மொபைல் போன்களில் அவர்கள் தனிமையோடு யாரும் இல்லாத நிலையில் அவர்கள் பார்க்கக்கூடிய காட்சிகள் என்ன? காட்சிகள் என்ன? இல்ல மஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர இணையதளங்களை பார்க்கக்கூடிய பல வாலிபர்கள் இந்த ஆபாச படங்களை பார்க்கிறார்கள்.
அந்த நாடே தடை செஞ்சிருந்தாலும் V P N install பண்ணி பார்க்கறான் இல்லையா? ஒரு முஸ்லிம் வாலிபன்.